வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது மாசி பட்டத்திற்கு ஏற்ற இறவை எள் சாகுபடி தொழில்நுட்பங்கள். எள் மிகச்சிறிய விதை என்பதால் நிலத்தை நன்கு உழ வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு 5 கிலோ விதை தேவைப்படும். இவற்றை 15 கிலோ மணல் கலந்து தூவி விடலாம். சிறிய விதையாக இருப்பதால் மணல் கலக்கப்பட்டு எளிதாக விதைப்பு செய்யலாம். இறவை எள் சாகுபடிக்கு 10 சதுர மீட்டர் அல்லது 20 சதுர மீட்டர் அளவுக்கு படுக்கை தயாரிப்பு செய்து கொள்ள வேண்டும். படுக்கைகள் எந்த குழியும் இல்லாமல் தண்ணீர் தேங்காத வண்ணம் இருக்க வேண்டும். பயிர் இடைவெளி 30x30 செ.மீ. ஒரு ஹெக்டருக்கு 12.5 கிலோ TNAU நுண்ணூட்டக் கலவையை செறிவூட்டப்பட்ட தொழு உரத்துடன் கலந்து இடலாம். மாங்கனீசு சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய ஒரு ஹெக்டருக்கு 10 கிலோ மாங்கனீசு சல்பேட்டை 45 கிலோ மணலுடன் கலந்து விதைப்பிற்கு பின் படுக்கையில் இட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு 35 கிலோ தழைச்சத்து, 23 கிலோ மணிச்சத்து, 23 கிலோ சாம்பல் சத்தை இட வேண்டும். 1% டிஏபி கரைசலை பூக்கும் பருவத்திலும் முதல் தெளிப்பிற்கு பின் 10 நாட்கள் இடைவெளியிலும் தெளிப்பு செய்ய வேண்டும். 25 மற்றும் 45ஆம் நாளில் களை எடுக்க வேண்டும். செடியின் அடியிலிருந்து மேலாக உள்ள காயில் விதைகள் கருப்பாக வந்தால் உடனடியாக அறுவடை செய்ய வேண்டும். ஹெக்டருக்கு 650 முதல் 750 கிலோ வரை மகசூல் கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.